அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். srilankan pol rotti அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஐட்டம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இருக்கட்டும், டின்னருக்காக இருக்கட்டும், நம்ம அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு டிஷ் தான் அது. ஸோ கையால் மாவு பிசையாமல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் இந்த ரொட்டி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொல் ரொட்டி செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவில் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அதாவது இருநூற்றி ஐம்பது கிராம் கோதுமை மாவு, அது கூடவே அரை கப் அளவில் தேங்காய்ப்பும் எடுத்துக்கொள்ளுங்க. இதை விட நீங்கள் அதிகமாக தேங்காய்ப்பு சேர்த்தாலும் பரவாயில்லை, பட் தாராளமாக ரெண்டு கப் கோதுமாக்கு அரை கப் தேங்காய்ப்பு போதுமானதாக இருக்கும். முதல்ல இது ரெண்டையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். பொதுவாக பொல் ரொட்டியோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய்ப்பு சேர்க்கறதுனால ஒரு இனிப்பான ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும், அதே மாதிரி நல்ல மொறுமொறுப்பு தன்மையும் நமக்கு கிடைக்கும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் தேவைப்படும். நமக்கு வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் இல்லாட்டி நம்ம ஆக்டிவேட் பண்ண ஈஸ்ட் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ஈஸ்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. ரொம்ப உங்களுக்கு நல்ல ப்ளஃபியாக நல்ல ஒன்று சொல்கிறது பொங்கின மாதிரி ரொட்டி வேணும் அப்படின்னா நீங்கள் இதை விட கொஞ்சம் அதிகமாக ஈஸ்ட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சீனியும் சேர்த்து இது எல்லாத்தையும் மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம செய்ய போகிற பொல் ரொட்டி நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க, அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் மாவோட முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இளம் சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இது மாதிரி விஸ்க் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கட்டி எதுவும் இல்லாமல் மாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் முக்கியமான விஷயம் என்னன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா தான் அந்த ரொட்டிக்குரிய பதம் வந்து நமக்கு சரியான அளவில் கிடைக்கும். இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப தண்ணித்தன்மையாக இருந்துட்டு அப்படின்னா நம்ம செய்ய போகிற ரொட்டியோட சாஃப்ட் தன்மை குறைவாக கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப கட்டியும் இல்லாமல் நம்ம ஒரு ஸ்பூனால் எடுத்து பேனில் போடுற அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இது மாதிரி மாவு எல்லாத்தையுமே நம்ம செட் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒன் ஹவருக்கு ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். ஒன் ஹவருக்கு அப்புறமா இது மாதிரி மாவை லேசாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் பண்ண வச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் மாவு டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் லூஸ் பண்ணுறதுக்காக வேண்டி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவில் பார்க்குற இந்த பதம் நம்ம ரொட்டி செய்கிறதுக்கு ரொம்ப சரியான பதமாக இருக்கும். ஸோ நீங்கள் செய்யும் போதும் இந்த கன்சிஸ்டன்சியை சரியாக பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன பேன் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய பேன்லேயும் செய்யலாம், பட் சின்ன பேன் பார்த்தீங்கன்னா அழகான வட்டமாக குட்டி குட்டி ரொட்டியாக இருக்கும் இல்லையா? ஸோ இது மாதிரி பேன் சூடாகுனதும் கொஞ்சம் போல் ஆயில் ப்ரஷ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அப்படி இல்லாட்டி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் சரியான அளவில் நீங்கள் சேர்த்துக்கொண்டீங்கன்னா ஈஸியாகவே ஒரு ஒன் மினிட் டூ மினிட்ல உங்களுக்கு இந்த ரொட்டியை செய்யக்கூடியதாக இருக்கும்.
ரொட்டியோட கீழ்ப்பகுதி வேகும் வரைக்கும் பேனை மூடியே வச்சுக்கொள்ளுங்க. கீழ்ப்பகுதி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி ரொட்டியை பெரட்டி விட்டுடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மினிட் இல்லாட்டி ஒன் அண்ட் ஹாஃப் மினிட்லேயே இந்த ரொட்டி வந்து நமக்கு பர்ஃபெக்டாக வந்து வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பேனை வந்து மூடி வைக்கிறதுனால ரொட்டி நல்லாவே குயிக்காக வேகிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் ரெண்டு பகுதியுமே கோல்டன் ப்ரௌன் கலராக வெந்ததுக்கு அப்புறமா லேசாக இது மாதிரி ஒரு ஸ்பூனால் ரொட்டியை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா உள்பகுதி எல்லாமே குயிக்காக வேகிறதுக்கு நமக்கு ஈஸியாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த ரொட்டியை முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி பெரட்டி பெரட்டி நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அவ்வளவுதான். இதே மாதிரி நம்ம செஞ்சிருக்கிற மாவு எல்லாத்தையுமே ரொட்டி செஞ்சிடலாம். இது மாதிரி கொஞ்சம் போல் ஆயில் ப்ரஷ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. ஒரு ஸ்பூன் அப்படி இல்லாட்டி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக மாவு சேர்த்துறாதீங்க, ஏன்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்கப்புறமா இதை மூடி வச்சு நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு சமைக்க நேரமே இல்லைன்னு பிஸியாக இருக்கும்போது சரி, நமக்கு சமைக்கிறதுக்கு விருப்பமே இல்லைன்னு சோம்பலாக இருக்கும்போது சரி, இது மாதிரி ஈஸியான குயிக்கான ரெசிபி வந்து நமக்கு பெரிய ஒரு பொக்கிஷமாக தெரியும். அதுலேயும் பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் தான் நமக்கு லேடிஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டே இருப்போம். அது மாதிரியான சந்தர்ப்பங்களில் இந்த பொல் ரொட்டியோட நல்ல ஒரு மாசி போட்ட பொல் சம்பலோட சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நம்ம கையால் மாவு பிசைஞ்சு இந்த மாதிரி பொல் ரொட்டி செஞ்சால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி தான் நல்ல வாசத்தோடு, அதாவது தேங்காய் பூ வந்து ரொட்டிக்கு போட்டதுக்கு அப்புறமா அந்த ரொட்டி ஒரு வித்தியாசமான வாசம் கிடைக்கும் இல்லையா, அதே வாசத்தோட அதே டேஸ்ட்டோட ரொம்ப சுலபமாக ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் இந்த ரொட்டிகளை வந்து செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக உங்களுக்கு ஸ்கூல் போகிற பிள்ளைகள் இருந்தால் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் காமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.